நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கோவை சிறையில் கொலை பண்ண போறாங்க, கதறிய சவுக்கு சங்கரு, கட்சி மாற மாட்டேன், செங்கோட்டையன் காட்டம். அதிரடியாக விளக்கம் அளித்த ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள். நம்முடைய ஆளுநர் எதற்காக விளக்கம் அளிக்க வேண்டும்? எல்லாம் சேர்த்து பார்த்து விடுவோமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. நம்முடைய நண்பர்கள் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் முதல் முறையாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வரீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஷயத்துக்கு போகலாமா? ஏற்கனவே சவுக்கு சங்கர் அவருடைய வலது கரத்தில் எலும்பு முறிவு இருந்தது. அதற்காக காவல்துறையினர் மருத்துவமனையில் கூட்டின்னு போயிட்டு மாவு கட்டு போட்டாங்க. மாவு கட்டு போட்டாங்க இல்லையா? அது குணமாயிருக்கா இல்லையா என்று பார்க்கணுமா இல்லையா? அதற்காக மீண்டும் சவுக்கு சங்கர் அவர்களை மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு வர்றாங்க. அப்படி காவல்துறையினர் புடைசூழ சவுக்கு சங்கர் அவர்களை அழைச்சிக்கிட்டு வருகின்ற போது மீடியாவும் வந்துடுது. எக்கச்சக்க மீடியாக்கள். ஸோ சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு செய்தியை சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்தாரோ என்னவோ தெரியல, கோஷம் போடுறாரு. அவர் என்ன கோஷம் போடுறாரு என்ற விஷயத்தை நீங்க பாருங்க.
கோவை சிறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தான் என் கையை உடைத்தார். கோவை சிறையில் என் உயிருக்கு ஆபத்து. கோவை சிறையில் நான் கொல்லப்படுவேன்.
சவுக்கு சங்கர் அவர்கள் என்ன சொல்றாரு? கோவை சிறையில் என்னை தாக்கிட்டாங்க, அதன் மூலமாக தான் கை உடைஞ்சது அப்படின்றத குறிப்பால சொல்லுகின்ற அவரு, எனக்கு கோவை சிறையில் பாதுகாப்பு இல்லை, என்ன கோவை சிறையில் கொன்னுடுவாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கொன்னுடுவாங்க அப்படின்னு அடித்து சொல்கிற மாதிரி கோஷம் போட்டுக்கிட்டே போகிறாரு. ஆனால் சோஷியல் மீடியாவில் போய் பார்த்தோம், உண்மையாகவே வந்து சவுக்கு சங்கர் அவர்களை கோவை சிறையில் தாக்கியிருக்காங்களா என்று பார்க்கின்ற போது இல்லையாமே. ஏற்கனவே சவுக்கு சங்கர் அவர்களுடைய கையில் எலும்பு முறிவு இருந்ததாம், அதற்காக பிளேட் வச்சுருக்காங்களாம். காவல்துறையினருக்கு சவுக்கு சங்கர் அவர்கள் சரியாக ஒத்துழைக்கலையாம். காவல்துறைக்கு ஒத்துழைக்காத காரணத்தினால அவரை வழிக்கு கொண்டு வரும் விதமாக இழுத்துருப்பாங்க போல இருக்குது. அதனால ஏற்கனவே உடைந்த கையில் வலி இருந்திருக்குது, அதற்காக தான் மாவு கட்டு போட்டாங்களாம். அதோட போச்சுன்னா ஏற்கனவே சவுக்கு சங்கருடைய தாயார் அவர்களை பொறுத்த வரைக்கும் கோவை மத்திய சிறையில் சவுக்கு சங்கர் இருப்பது பாதுகாப்பற்றது, அதனால அவரை வேற சிறைக்கு மாற்ற வேண்டும் என்று அவரும் மனு போட்டிருந்தாங்க. ஸோ வேற சிறைக்கு மாற்ற வேண்டும் என்பதை மனதில் வைத்து தான் எனக்கு கோவை சிறையில் பாதுகாப்பு இல்லை, என்னை கொண்டுடுவாங்க போல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கோஷமிட்டாரோ என்னவோ நமக்கு தெரியல. கோவை சிறையில் என்ன நடந்தது என்ற விஷயமும் நமக்கு தெரியாது. ஆனால் இதற்கு இடையில சவுக்கு சங்கர் அவர்களை வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருக்காங்க. அப்படி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துகின்ற போது நீதியரசர்கிட்ட காவல்துறையினர் எங்களுடைய கஸ்டடியை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் காவல்துறையினருக்கு வந்து நீதியரசர் ஒரு நாள் வந்து போலீஸ் காவல் கொடுத்துருக்காங்க சவுக்கு சங்கர்.
அந்த ஒரு நாளில் கூட மூணு மணி நேரம் சவுக்கு சங்கர் அவர்களை விசாரிக்கலாம். பதினைந்து நிமிடங்கள் வந்து சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் போய் சந்திக்கலாம். ஒவ்வொரு மூணு மணி நேர இடைவெளிக்கு பிறகு சவுக்கு சங்கருடைய வழக்கறிஞர் சந்தித்து ஏற்கனவே என்ன கேள்வி கேட்டாங்க, இனிமே என்ன கேள்வி கேட்பாங்க, அதற்கான பதில் என்ன என்று சொல்லி ஆலோசனை நடத்தலாம். அந்த வாய்ப்பையும் வந்து நீதியரசர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். இதற்கு இடையில தினமலரில் ஒரு செய்தி வந்திருக்குது. அந்த செய்தி இதுதான், படிச்சு பாருங்களேன். ரொம்ப சின்னதாக இருக்குதுப்பா அப்படிங்கிறீங்களா? விஷயத்தை நானே சொல்கிறேன். சவுக்கு சங்கர் அவர்களை கஞ்சா வழக்கில் கைது செய்கிறாங்க. உடனடியாக தேனி காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் அவருடைய அலுவலகம் வீடெல்லாம் வந்து சோதனை எடுக்கின்றார்கள். சோதனை இட்டு விட்ட பிறகு அந்த அலுவலகத்தையும் அந்த வீட்டையும் சீல் வைக்கிறாங்க. இப்படி சோதனை இடுகின்ற பொழுது அந்த வீட்டிலிருந்து ஏகப்பட்ட ஆவணங்களை காவல்துறையினர் கைப்பற்றுகின்றார்கள். அந்த ஆவணங்களில் இருந்த தகவல் தான் திமுகவுக்கு பகீரென செய்தியை தந்திருக்கிறது. என்ன செய்தியை தந்திருக்கிறது அப்படின்னு தினமலர் சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக ஆதரவாளர் சவுக்கு சங்கர் திமுகவுக்கு எதிரான விஷயங்களை ஒட்டுமொத்தமாக திமுகவினர் தான் தந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சவுக்கு சங்கருடைய வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, திமுகவில் இருக்கக்கூடிய பெரும் புள்ளிகள் வந்து சவுக்கு சங்கருடன் தொடர்புல இருந்திருக்காங்க. நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அரசியலுக்கு கொண்டு வந்த பிறகு திமுகவுக்கு பெரிய பின்னடைவு ஏற்பட போகுது அப்படின்ற தகவல் தெரிந்த பிறகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அரசியல் களத்துல கொஞ்சம் அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக சவுக்கு சங்கருக்கு வந்து திமுகவில் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் திமுகவினுடைய பெரும் புள்ளிகளே வந்து சவுக்கு சங்கருக்கு தகவலாக தந்திருக்காங்க. அந்த தகவல் அத்தனையும் ஒட்டுமொத்தமாக வந்து இன்னைக்கு காவல்துறை கிட்ட சிக்கியிருக்கிறது. அதை கொண்டு போய் நம்ம உதயநிதி அண்ணா கிட்டையும் முதலமைச்சர் கிட்டையும் காவல்துறை தந்திருக்கிறது. அடா துரோகிங்களா, கூடவே இருந்து குழி பறிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு தேர்தல் ரிசல்ட் வரட்டேன்டா, தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு கட்சியில களை எடுக்க போறேன், கூடவே சேர்த்து உங்களை ஒட்டுமொத்த பேரையும் பீஸ் போடுங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டமான மனநிலைக்கு நம்ம முதலமைச்சர் ஐயா போயிட்டாராம். பார்த்துக்குங்க, யாரு யாருடன் தொடர்பு இருப்பாங்க, யாரை யாரை போட்டு கொடுப்பாங்க என்ற விஷயமானது நமக்கு தெரியவே இல்லை. அரசியல் களத்துல அயோக்கியர்கள் தான் இருப்பாங்க போல இருக்குது, நல்லவங்க இருக்க மாட்டாங்க போல இருக்குது. ஏன்னா சொந்த கட்சிக்கே துரோகம் செய்கிறாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? சரிங்க, இது சவுக்கு சங்கருடைய விஷயம். இரண்டாவது, கட்சி மாற மாட்டேன் செங்கோட்டையன் காட்டம். காலையிலே நம்ம செங்கோட்டையன் அவர்கள் பற்றியான செய்தியை பேசியிருந்தோம். நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்லியிருந்தார், அதிமுக வந்து தலைமை மாறப்போகுது, ஏன்னா பாஜக அதிமுக வலுவாக இருந்தால் இங்கே வளர முடியாது என்று நினைக்கிறாங்க. அதனால அதிமுக தலைமையிலிருந்து எடப்பாடி பழனிசாமியை மாற்றி விடுவார்கள். அவருக்கு பிறந்த நாள் இன்னைக்கு, அபசகுனமாக பேசக்கூடாது, அவருக்கு நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன். நானும் அந்த கட்சியில் தான் இருந்தேன். இருந்தாலும் அதிமுகவில் தலைமை மாற்றத்தை நாங்கள் ஏற்படுத்த போகிறது கிடையாது, அதாவது திமுக ஏற்படுத்த போகிறது கிடையாது. ஆனால் பாஜக ஏற்படுத்தும். அதற்கான வேலையை செங்கோட்டையன் மூலமாகவும் எஸ்பி வேலுமணி மூலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை மாற்றம் தேர்தலுக்கு பிறகு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்லியிருந்தார். இதை கேள்விப்பட்ட பிறகு என்னய்யா தொடர்ச்சியாக எம்எல்ஏ புகார் தெரிவிச்சுட்டே இருக்காங்க, எவனோ கொளுத்தி போட்டது. ஏற்கனவே தினகரனை பொறுத்த வரைக்கும் நம்ம அண்ணாமலையுடன் நெருக்கமாக இருக்கிறாரு செங்கோட்டையன் அவர்கள். எடப்பாடி பழனிசாமி இடத்துல அதிருப்தியில் இருக்கிறாரு. வேட்பாளரை போடுவதற்கு முன்பாக நம்முடைய மூத்த தலைவராக இருந்த செங்கோட்டையன் கிட்ட வந்து ஆலோசிக்கவே இல்லை. வேட்பாளரை எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிச்சவரையும் சொந்தக்காரையும் போட்டு விட்டாங்க. அப்புறம் ஈரோட்லேயும் சரி திருப்பூர்லேயும் சரி நம்ம செங்கோட்டையன் எதற்காக அரசியல் செய்யணும், வேட்பாளர் விஷயத்தில் கூட ஆலோசிக்கவில்லை என்றால் பிறகு நான் எப்படி கட்சி பணி செய்யறது அப்படின்னு கோச்சிக்கிட்டு அவர் ஹாஸ்பிட்டலில் போய் உடம்பு சரியில்லைன்னு பார்த்துக்கிட்டாரு. ஸோ திருப்பூர், ஈரோடு, நாமக்கல் இந்த இடங்கள்ல வந்து செங்கோட்டையன் அவர்கள் வேலை செய்யவே இல்லை. கட்சியில் எவ்வளோ மூத்தவர், எவ்வளோ தேர்தலில் வந்து அனுபவம் பெற்றவர், அவரே வேலை செய்யலை. எல்லாம் எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமைக்கு எதிராக ஒரு போர்க்கொடி மறைமுக உயர்த்திருக்கின்றாரு. பாஜக கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரிசாவில் இருக்கக்கூடிய தொழிலதிபர் மூலமாக பேசிட்டாரு. இந்த தேர்தல்லாம் நடந்து முடிந்து ரிசல்ட் வந்த பிறகு அண்ணாமலை அவர்களுடைய தலைமையை மாற்றிட்டு செங்கோட்டையனுக்கு தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவி கொடுக்க போறாங்க, அதனால பாஜக இணைய போறார் என்று தினகரன் வந்து செய்தி விட்டது. அதை நம்மனாரா என்னவோ தெரியல, நம்முடைய அமைச்சர் ரகுபதி அவர்கள் செங்கோட்டையனை அடிப்படையாக வைத்து அதிமுக தலைமையை மாற்ற போறாங்க அப்படின்னு சொன்னாரு. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஏப்பா வயதெல்லாம் மூத்தவங்க, நல்ல பதவியில் இருக்கிறீங்க, நீங்கள்லாம் ஒரு செய்தித்தாளில் செய்தி வருதுன்னா அதை அலசி ஆராயணுமா இல்லையா? ஏங்க எம்ஜிஆர் அவர்கள் இறந்துட்டார், அப்போ கூட நான் கட்சி மாறினேனா? இல்லை அம்மா அவர்கள் இறந்துட்டாங்க, கட்சிக்குள்ளே குழப்பம், அப்போ கூட நான் கட்சி விட்டு போனேன்னா? மாற்று கட்சியினரும் அவங்களுக்குள்ள கருத்துக்களை மதித்து மாற்று கட்சியினர் கூட என் மீது பழி சொல்லாத அளவுக்கு நான் அரசியல் களத்தில் இருந்திருக்கேன் நாற்பத்தஞ்சு ஆண்டு காலமாக. ஆனால் ஏன் ஏன் இந்த மாதிரி அவதூறு பரப்புறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எக்காலத்திலும் சரி நான் அதிமுக விட்டு போக மாட்டேன், எடப்பாடியாருக்கு எதிராக சதிலாம் செய்ய மாட்டேன். தயவு செய்து உயர் பதவியில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் நாகரிகமாக நடந்துக்குங்க, உண்மை என்ன பொய் என்ன என்று ஆராய்ந்து அதற்கு பிறகு கருத்தை தெரிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டமான கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். பின் என்ன, ஒருத்தர் பேசினா பரவாயில்ல, ஒவ்வொருத்தரும் செங்கோட்டையனை அடிப்படையாக வைத்து தான் அதிமுகவில் மாற்றம் வரப்போகுதுன்னு சொன்னால் அவர் காண்டாக மாட்டார். அவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது வயது கடந்து போய்விட்டது. இனிமே ஆக்டிவான பாலிடிக்ஸில் கண்டிப்பாக இருக்க மாட்டார். அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ஆவதற்கான வாய்ப்பு கொடுத்தா பயன்படுத்திக்குவார், ஆனால் கேட்கக்கூட மாட்டார். அந்த அளவுக்கு நிலையில் இருக்கிறாரு. அடுத்தது நம்ம குடும்பத்திலிருந்து ஏதாவது ஒரு வாரிசை அதிமுக கொண்டு வந்து சேர்க்கலாமா என்று யோசித்து கொண்டு இருக்கிற இந்த தருணத்தில் அந்த ஆள் தான் அதிமுக உடைக்க போறாருன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த வரைக்கும் விளக்கம் அளிச்சிட்டாருங்க. ஆனால் எஸ்பி வேலுமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த விளக்கமும் அளிக்கல, நான் இந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும். சரிங்க, இப்போ ஆளுநர் அவர்கள் அதிரடி விளக்கம். எதற்காக ஆளுநர் அவர்கள் விளக்கம் அளிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். அதையும் காலையிலே நம்ம பேசியிருந்தோம். அண்ணாமலை மீது கிரிமினல் வழக்கு தொடுப்பதற்காக ஆளுநர் மாளிகையானது ஒப்புதல் அளித்திருக்கிறது அப்படின்ற செய்தி நமக்கும் கிடைச்சது.
ஏற்கனவே அண்ணாமலை அவர்களுக்கும் ஆளுநர் அவர்களுக்கும் வந்து அரசியல் ரீதியான லடாய் இருக்கத்தான் செய்யுது. திமுகவுக்கு எதிராக நம்ம ஆளுநர் அவர்கள் பேசுகின்ற விஷயமானது அண்ணாமலைக்கு பிடிக்கல. ஆளுநர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் செய்யக்கூடாது, அவங்க அரசாங்க பணியும் சட்டத்தை காப்பாற்றக்கூடிய அரசியலமைப்பு படி நடந்து கொள்ள வேண்டும், அரசியல் செய்யறதுக்கு தான் அரசியல்வாதிகள் இருக்கிறாங்களே, ஆளுநர் பேசுவதில் உடன்பாடு இல்லை அப்படின்னு அண்ணாமலை சொன்னதுனால ஒருவேளை மனசில் வச்சுக்கிட்டு அண்ணாமலை மீது வழக்கு தொடுப்பதற்காக அனுமதி அளிச்சிட்டாரோ அப்படின்ற எண்ணம் எல்லாருக்கும் இருந்தது. ஆனால் ஆளுநர் மாளிகையானது இன்னைக்கு ஒரு விளக்கம் அளித்து என்ன சொல்லியிருக்கிறாங்க கேட்டிங்கன்னா, எப்பா அண்ணாமலை மீது கிரிமினல் வழக்கு எதுவும் தொடுப்பதற்காக நாங்கள் அனுமதி அளிக்கல, அது தவறான செய்தி. ரெண்டு நாளாக நாங்களும் ஊடகத்தில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அண்ணாமலை மீது வழக்கு தொடுப்பதற்காக ஆளுநர் மாளிகையானது ஒப்புதல் அளித்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்களாம் எந்த விதமான ஒப்புதலும் அளிக்கவே இல்லை, அது பொய்யான தகவல் அப்படின்ற விஷயத்தை ஆளுநர் மாளிகையானது உறுதி செய்திருக்கிறது. இதில் அரசாங்கத்திலிருந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இரு தரப்பினருக்கு இடையில மோதல் ஏற்படும் விதமாக அரசியல் தலைவர்கள் யாராவது பேசிவிட்டார்கள் என்றால் அரசாங்கத்திலிருந்து ஒப்புதல் பெறணும். இன்னைக்கு தமிழக அரசாங்கமாக இருப்பது திமுக. அப்படி நம்ம அண்ணாமலை மீது வழக்கு தொடுக்க வேண்டும் என்றால் தமிழக அரசாங்கமே ஒப்புதல் அளிக்கலாமா? ஆனால் சட்ட ரீதியான நடவடிக்கையாக இருப்பதனால அது ஆளுநர் பேரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கையே வெளியே வருமா. அதனால தான் ஆளுநர் அவர்கள் அனுமதி அளிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக ஊடகமானது சொல்லி பிடிச்சா, ஐயோயோ பாஜகவால் நியமிக்கப்படுகின்ற ஒரு ஆளுநர் தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை மீதே வழக்கு தொடுப்பதற்கு அனுமதி அளிச்சிட்டாரு என்று சொல்லிவிட்டு பெருசாக பேசுறதுனால ஆளுநர் அவர்களை பொறுத்த வரைக்கும் தவறான தகவல் பரவுகிறது, நாங்கள் அண்ணாமலை வழக்கு தொடுப்பதற்கு எந்த விதமான அனுமதியும் அளிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் அளித்திருக்கின்றாருங்க. அதிமுகவில் பிரச்சனை தீர்ந்துடுமா? சவுக்கு சங்கர் அவர்களுடைய பயம் தேவையானதா தேவையற்றதா? செங்கோட்டையன் அவர்கள் வந்து கட்சி மாறுவாரா இல்லையா? எடப்பாடி பழனிசாமிக்கு விசுவாசமாக இருப்பாரா? ரிசல்ட்டே வரல, அதற்குள்ளாக அதிமுகவை வைத்து ஆயிரம் விஷயங்கள் ஊகமாக வெளிவருகிறது. உண்மையாகவே பூகம்பம் வெடிக்கப் போகிறதா? உங்கள் கருத்தை சொல்லுங்க. உங்கள் கருத்தின் அடிப்படையில் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.